அது ஒரு இஸ்லாமிய குடும்பம் அதில் பிறந்த ஏழு குழந்தைகளில் ஒருவர்தான் கமர்ஜியா சிறுவயதில் அரசு பள்ளியில் சேர்ந்து படித்த அவர் வளர்ந்த பின்பு ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் சேர்க்கப்பட்டார் அங்கே அவருடைய ஆசிரியர்களில் ஒருவர் தேவன் மேல் வைத்திருந்த ஆழமான விசுவாசமும் அவர் மற்றவர்களிடம் காண்பித்த தெய்வீக அன்பும் இவரை வெகுவாக கவர்ந்தது அந்த ஆசிரியரின் இந்த நல்வாழ்வுக்கு காரணம் வேத வசனமே என்பதை அறிந்த கமர்ஜியா தானும் வேதவசனங்களை படிக்க வேண்டும் என்று விரும்பி மிகுந்த ஆர்வத்துடன் படிக்க ஆரம்பித்தார் இப்படி பைபிளை ஆர்வத்தோடு படித்து கொண்டிருந்த இவர் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை படிக்கும்போது ஒரு புதிய வழியை கண்டுபிடித்ததற்கான உணர்வு அவரை தாக்கியது அந்த கணமே அவர் இயேசுவை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டார் தன் குடும்பத்தாலும் சமூகத்தாலும் ஒதுக்கி வைக்கப்பட்டு விடுவோமோ என்ற அச்சத்தில் யாருக்கும் தெரியாமல் இயேசுவை பின்பற்றும் இரகசிய விசுவாசியானார் கமர்ஜியா வெளியில் வேதத்தை படித்தால் யாராவது பார்த்து விடுவார்கள் என்று பயந்த அவர் இரவில் இரகசியமாக வேதத்தை படிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார் காலனித்துவ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரமடைந்து இரண்டாக பிரிக்கப்பட்ட போது கமர்ஜியாவின் குடும்பம் சுதந்திர இந்தியாவின் மெட்ராஸிலிருந்து புறப்பட்டு புதிதாக பிறந்த பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தது பாகிஸ்தானுக்கு சென்றபின் பின் அங்கிருந்தபடி கராச்சியில் உள்ள மரியன் லாகசன் என்ற மிஷனரியுடன் தொடர்பு கொண்டு அவரிடமிருந்து ஒரு புதிய ஏற்பாட்டை கேட்டு பெற்றுக்கொண்டார் கமர்ஜியா தான் பெற்றுக்கொண்ட அந்த புதிய ஏற்பாட்டை ரகசியமாக வைத்திருந்து யாரும் பார்க்காத வேளையில் அதை படிப்பதை தொடர்ந்தார் தன்னுடைய விசுவாச வாழ்க்கையில் உறுதியுடனும் கவனத்துடனும் இருந்த அவருக்கு விசுவாச பரீட்சை ஒன்று வரப்போகிறது என்பதை அப்போது அவர் அறியவில்லை இவருடைய குடும்பம் இஸ்லாமிய குடும்பமாதலால் இவருக்கு ஒரு முஸ்லிம் நபருடன் திருமணம் செய்து வைக்க அவருடைய குடும்பத்தால் உறுதி செய்யப்பட்டது இது கமர்ஜியாவை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியது காரணம் ஒரு முஸ்லிம் நபருடன் தனக்கு திருமணம் நடந்தால் அது தன்னுடைய விசுவாச வாழ்க்கையை முற்றிலும் சீர்குலைத்துவிடும் என்று பயந்தார் என்ன செய்வது என்று ஆழமாக சிந்தித்தார் இறுதியில் வீட்டை விட்டு வெளியேறுவது என்று முடிவெடுத்தார் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறிய கமர்ஜியா நேராக கராச்சியில் இருந்த லாகசனிடம் தஞ்சமடைந்தார் சிறிது காலம் அங்குள்ள ஒரு அனாதை இல்லத்தில் பணிபுரிந்த கமர்ஜியா தன்னுடைய பெயரை எஸ்தர்ஜான் என்று மாற்றிக்கொண்டார் வீட்டை விட்டு வெளியேறிய கமர்ஜியாவை அவருடைய குடும்பம் விடுவதாக இல்லை அவரை வீட்டுக்கு திரும்ப கொண்டு வரவும் திருமணம் செய்து வைக்கவும் முயற்சித்தார்கள் ஆனால் கமர்ஜியா என்ற எஸ்தர்ஜான் சாகிவாலுக்கு வடக்கே ரயில் ஏறினார் அங்கே ஒரு மிஷன் மருத்துவமனையில் தங்கியிருந்து பணிபுரிந்தார் கராச்சியில் தனது முதல் கிறிஸ்துமஸை கொண்டாடினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் குஜரன்வாலாவில் உள்ள ஐக்கிய வேதாகம பயிற்சி மையத்தில் சேர்ந்து ஆசிரியராக பயிற்சி பெற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது படிப்பை முடித்துவிட்டு சாகிவாலிலிருந்து முப்பது மைல் தொலைவிலுள்ள சிச்சாவட்னிக்கு குடிபெயர்ந்தார் அங்கே அமெரிக்க பிரஸ்பிடேரியன் மிஷினரிகளுடன் தங்கியிருந்து ஊழியம் செய்தார் தனது வாழ்நாள் முழுவதும் சிச்சாவட்னியை சுற்றியுள்ள கிராமங்களில் சுவிசேஷம் அறிவிப்பதிலேயே பிரயாசப்பட்டார் கிராமங்கள் தோறும் சைக்கிளில் பயணம் செய்து சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கித்தார் அங்குள்ள பெண்களுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுத்தார் பருத்தி வயலில் வேலை செய்யும் பெண்களுக்கு அவர்கள் வேலையில் மிகவும் உதவியாயிருந்தார் ஆகவே உள்ளூரில் மிகவும் பிரபலமானவராக அறியப்பட்டார் சில நேரங்களில் தூரத்தில் இருந்த அவருடைய குடும்பத்துடனான உறவு அவருக்கு அமைதியாக தோன்றியது பல நேரங்களில் ஒருவித பதற்றத்தை உருவாக்கி கொண்டிருந்தது ஆயினும் கர்த்தருடைய ஊழியத்திலிருந்து அவர் பின்வாங்காமல் தொடர்ந்து உற்சாகமாய் ஓடிக்கொண்டிருந்தார் ஆனால் அது நெடுநாட்கள் நீடிக்கப் போவதில்லை என்பதை அந்த நேரத்தில் எஸ்தர்ஜான் அறியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள் சிச்சாவட்னியில் தான் வசித்து வந்த வீட்டிலேயே எஸ்தர்ஜான் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார் அவருடைய மரணம் ஒரு பெரிய மர்மமாகவே மாறியது யார் அவரை கொலை செய்தது இதற்காக கொலை செய்யப்பட்டார் என்று பல கேள்விகள் எழுந்தன சுவிசேஷத்து நிமித்தம் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவருடைய குடும்பத்தினரே அவரை கொன்றிருக்கலாம் என்றும் பல கருத்துக்கள் எழுந்தன எப்படியாயினும் அவருடைய மரணம் மிஷனரி சமூகத்திற்கு மிகப்பெரிய இழப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் நாள் பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்த எஸ்தர்ஜான் தன்னுடைய முப்பத்தி ஒன்றாவது வயதிலேயே பாகிஸ்தானில் இவ்வுலக பயணத்தை நிறைவு செய்து சென்றார் அவருடைய உடல் சாகிவாலில் உள்ள கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே அடக்கம் செய்யப்பட்டது பின்னர் அங்குள்ள மருத்துவமனை மைதானத்தில் உள்ள செவிலியர் இல்லத்தின் முன் நினைவு தேவாலயம் கட்டப்பட்டது எஸ்தர் ஜானின் தைரியம் மற்றும் அர்ப்பணிப்புக்காக அவருடைய விசுவாச வாழ்க்கையும் அவர் செய்த சுவிசேஷ பணியும் இன்றும் அநேகரால் நினைவு கூறப்பட்டு கொண்டாடப்படுகிறது துன்பங்களை எதிர்கொள்வதில் விசுவாச மற்றும் பொறுமையின் அடையாளமாக இவர் அடிக்கடி குறிப்பிடப்படுகிறார் இவர் இருபதாம் நூற்றாண்டின் அறியப்பட்ட பத்து இரத்த சாட்சிகளில் ஒருவரானார் இவருடைய வாழ்க்கையும் ஊழியமும் தெற்காசியாவில் கிறிஸ்தவ மிஷனரி பணிகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது இருபதாம் நூற்றாண்டின் பத்து கிறிஸ்தவ தியாகிகளை சித்தரிக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு லண்டனில் உள்ள வெஸ்ட்மின்ஸ்டர் அபேயின் பெரிய மேற்கு கதவுக்கு மேலே பத்து இரத்த சாட்சிகளின் சிலைகள் திறக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டன இதில் எஸ்தர்ஜானும் ஒருவர் எஸ்தர்ஜானின் அர்ப்பணிப்பும் பல்வேறு கலாச்சார மற்றும் மத பின்னணியில் உள்ள மக்களுடன் அவருடைய தொடர்பு கொள்ளும் திறனும் சிறப்பானவை மிஷனரி பணிகளில் அவர் மேற்கொண்ட முயற்சிகள் கிறிஸ்தவ சமூகங்களை நிறுவுவதில் முக்கிய பங்கு வகித்தன கணிசமான சவால்களையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொண்ட போதிலும் அவர் தனது தரிசனத்தில் மட்டும் உறுதியாக நிலைத்திருந்தார் இவரைப் போன்று இன்னும் பல தேவ மனிதர்களின் வாழ்க்கை குறிப்புகளை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடன் இணைந்திருங்கள் காட் பிளஸ் யூ ஆர்